தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் வழங்கியதை அம்பத்தூரில் அக்கட்சியினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். தேர்தல் ஆணையம் அங்கீகரித்ததை அடுத்து தமிழக வெற்றிக் கழகம் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக மாறியுள்ளது. இந்த அறிவிப்பை அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதனை அக்கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். சென்னை கிழக்கு மாவட்ட தவெக சார்பில் மாவட்ட தலைவர் பாலமுருகன் தலைமையில் ஆவடி, அம்பத்தூர், மாதவரம், மதுரவாயல் உள்ளிட்ட நான்கு தொகுதிகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அம்பத்தூரில் ஊர்வலமாக சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர்.
பிப்ரவரி ரெண்டாம் தேதி தளபதி வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்காண்டி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதோட அங்கீகாரம் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால நம்ம சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக இங்க எல்லாரும் வந்து அம்பத்தூர்ல ஆஹ் கொடியேற்றி அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி எல்லாருக்கும் இனிப்பு வழங்கி இந்த சிறப்பாக செயல்பட்டு மாநாடு மிக விரைவில் தளபதி டேட் அறிவிப்பாங்க. அதை முடிச்சோடனே நாங்க இங்க இருந்து எப்படியும் ஒரு இருநூறு பஸ் போலான்னு இருக்கோம். ஒரு ஐயாயிரம் பேர்ல இருந்து பத்தாயிரம் பேர் போலாம். அது தளபதி வந்தாலே எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தானே. அந்த எதிர்ப்பையும் தாண்டி தான் நம்ம ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு ஒரு ஒரு விஷயத்தையும்.